அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஸ்ரீலங்கன் முட்டை ரோல்ஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுவுமே கடையில் வாங்குற மாதிரியே மாவு எதுவும் கையால் பிசையாமல் சூப்பராக ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை ரோல்ஸுக்கான கறி செய்கிறதுக்கு சட்டி சூடாகிறதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இது மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் அது லேசாக வதங்கிட்டு வரும்போது கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் வெங்காயத்தோட கலர் வந்து லேசாக மாறினதும், ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, லேசாக கலர் மாறினதும் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையுமே இந்த வெங்காயத்தோட நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்ததும் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க மஞ்சள் உப்பு போட்டு நல்லாவே இது மாதிரி வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்து அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த முட்டை ரோல்ஸுக்கு நம்ம எந்த ஒரு மாமிசமும் சேர்க்க தேவையில்லை. அதாவது இறைச்சி, கோழி அதெல்லாம் எதுவுமே இந்த கறிக்கு சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து முட்டை சேர்க்கறதுனால. ஸோ இந்த சேர்த்துருக்கிற மசாலா பவுடர்ஸ் எல்லாமே கிழங்கோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லாவே இது மாதிரி கிளறி எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் போல் கருவேப்பிலையை குட்டி குட்டியாக நறுக்கி இது மாதிரி சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா முட்டை ரோல்ஸுக்கான கறி சூப்பராக ரெடி ஆயிட்டுது. அதே மாதிரி முட்டை ரோல்ஸுக்கான ஷீட் செய்கிறதுக்கு ஒரு பிளெண்டரில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ண மாவு மிக்சிங்கை ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக முட்டை ரோல்ஸ் அப்படின்னாலே மாவு பிசைஞ்சு அதை தட்டி, அதுவும் பராட்டா மாதிரி தட்டி தான் செய்வாங்க. பட் இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக ரொம்ப சூப்பராக ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ண மாவு வந்து ரொம்ப தண்ணி தன்மை இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த ஷீட் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்துடலாம். பேன் லேசாக ஒரு 30 வீதம் 40 வீதம் சூடாகிட்டு வரும்போது இது மாதிரி கொஞ்சம் போல் ஆயில் பூசிக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக ஆயில் போட்டுட வேணாம், ஏன்னா மாவு வந்து பொரிஞ்ச மாதிரி போயிடும். எப்போவுமே இது மாதிரி ஷீட்டுக்கு நீங்கள் மாவு ஊற்றும் போது பேனை வந்து ஸ்டவ்வில் இருந்து இது மாதிரி தூக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை இது மாதிரி ஒரு தோசை கரண்டியால் ஃபுல்லாக நிறைச்ச மாதிரி நான் வந்து ஒரு ஷீட் செஞ்சுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு நல்ல மெல்லிய ஒரு ஷீட் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரோல்ஸை வந்து மடித்து எடுக்கும்போது அந்த ஷீட் கிளியாமல் வாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வீடியோவில் எக்ஸாக்டாக காட்டுற மாதிரியே நீங்கள் மாவை வந்து பேனில் ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க.
அது ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து இது மாதிரி ஒரு தின்னான லேயருக்கு வந்துடும். அந்த ஓரங்கள்லாம் வந்து லேசாக இது மாதிரி கலண்டு வரும்போது ஒரு ஸ்பூன் வச்சு அதை வந்து பெரட்டி போட்டுக்கலாம். முக்கியமாக இந்த ஷீட்டை வந்து ஒரு 60% 70% நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்தாலே போதும். ரொம்ப நேரம் வேக வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொட்டி மாதிரி போயிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு முட்டை ரோல்ஸை வந்து அந்த ஷேப்பை மடித்து எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி அந்த ஷீட்டை ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கு அப்புறமா டோட்டலாகவே ஒரு 50-60% வெந்தால் போதும். அண்ட் பேன்ல இருந்து ஷீட்டை எடுத்துக்கலாம். அண்ட் பிகினர்ஸுக்காக இன்னும் ஒருக்கா எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுடுறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஷீட்டுக்கு மாவு ஊற்றும் போது இது மாதிரி ஸ்டவ்வில் இருந்து பேனை எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் போல் ஆயில் பூசிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மெதுவாகவே நிதானமாகவே இது மாதிரி மாவை வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல தின்னான லேயரில் உங்களுக்கு வந்து ஷீட் ஈஸியாகவே செஞ்சு எடுத்துடலாம். அண்ட் அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமுமே லேசாக இது மாதிரி வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ரோல் செய்யும்போது மடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னும் ஒருக்கா சொல்கிறேன், ரொம்ப அதிகமாக வேக வச்சிடாமல் ஒரு 50% 60% வேக வச்சு இது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. 8 முட்டை ரோல் செய்கிறதுக்காக வேண்டி 4 ஷீட்ஸ் தான் செஞ்சுருந்தேன். ஒரு ஷீட்டில் நமக்கு தாராளமாக 2 முட்டை ரோல் செஞ்சுக்கலாம். அடுத்ததாக இந்த ஷீட்டில் எப்படி முட்டை ரோல்ஸை மடித்து எடுக்கிறது அப்படிங்கிறத விவரமாக பார்த்துக்கலாம். நம்ம ஷீட் செய்கிறதுக்காக வேண்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துல மாவு வந்து மிஞ்சிருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி 4 முட்டையை நல்லா வேக வச்சு இது மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற ஷீட் இது மாதிரி பாட்டில் வச்சு 2 பகுதியாக மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக சரிசமனாக இது மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நடுப்பகுதியை ஒரு கத்தியோ அப்படி இல்லாட்டி கத்திரிக்கோலோ வச்சு நல்லாவே கட் பண்ணி முக்கியமாக சரிசமனாக நீங்கள் மடித்து எடுத்தீங்கன்னா நம்ம செய்ய போகிற எல்லா முட்டை ரோல்ஸுமே ஒரே அளவுலையும் பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா இது மாதிரி பாதியாக நம்ம வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி அந்த ஷீட்டை வந்து போட்டுக்கொள்ளுங்க. அண்ட் நம்ம எக்ஸாக்டாக மடிக்க போகிற ஷேப் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண ஷேப் தான், நான் அந்த வீடியோவில் காட்டின மாதிரி. இந்த ஷீட்டில் நடுப்பகுதியில் சரியாக ஒரு முட்டையோட பாதியை வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் நம்ம இதுக்காக செஞ்சிருந்த கறியை வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் போல் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஷீட்டில் மடிக்கிறதுனால ரொம்ப கறி வச்சிட்டிங்க அப்படின்னா மடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அண்ட் அதே சமயம் ஷீட் வந்து கிழிஞ்சு போகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முட்டையை சுற்றி இது மாதிரி ஒரு மெல்லிய லேயருக்கு அந்த கறியை வந்து இது மாதிரி செட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஷீட்டை ஒரு மூளைப்பகுதியை இது மாதிரி ஒரு முக்கோண வடிவத்தில் மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் கீழ் பகுதி ரெண்டுமே சமன் அளவில் வர்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதே மாதிரி அடுத்த பகுதியையும் அதே முக்கோண ஷேப்பில் இது மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். அண்ட் இதோட மூளை பகுதி வந்து லேசாக திறந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்காக வேண்டி பயப்படவே தேவையில்லை. நம்ம இதுக்கு பிஸ்கட் தூளெல்லாம் பெரட்டும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ பொரிக்கும் போது கறி வந்து வெளியே வாரத்துக்கோ அதே மாதிரி இந்த ரோல்ஸ் வந்து வெடிச்சு வாரத்துக்கோ எந்த ஒரு சான்ஸுமே இருக்காது. அண்ட் நீங்கள் வந்து இதுக்கப்புறமா வீடியோவில் பார்க்கும்போதே புரிஞ்சு கொள்ளுவீங்க. அண்ட் அதோட கீழ் பகுதியை வந்து இது மாதிரி ஒரு லேயரை இது மாதிரி உள்ளுக்கு மடித்து விட்டுடுங்க. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம வந்து ஷீட் செஞ்சு வச்சுருந்த மாவு மிக்சிங்கில் இது மாதிரி கொஞ்சம் போல் பூசிக்கலாம். நீங்கள் தண்ணியும் யூஸ் பண்ணலாம். பட் தண்ணியை விட இந்த மாவு மிக்சிங்கில் செஞ்சீங்க அப்படின்னா அது கலராமல் பொரியும் போது சூப்பராக செட் ஆகி வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான முக்கோண ஷேப்பில் இந்த முட்டை ரோல்ஸை வந்து செஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஓர பகுதிகள் எல்லாத்தையுமே அதே மாவு மிக்சிங்கை கொண்டு நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிஸ்கட் தூள் பெரட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கலண்டு போகாமல் பொரிக்கிற நேரம். ஸோ அவ்வளவுதான் முட்டை ரோல்ஸ் மடிக்கிறதோட ப்ராசஸிங். ரொம்ப ஈஸியான மெத்தட். பார்க்கும்போது உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இதுவே நீங்கள் 1-2 ரோல்ஸை வந்து கையால் செய்யும்போது அசால்ட்டாக மூணாவது ரோல்ஸை செஞ்சிருவீங்க. பிகினர்ஸுக்காக வேண்டி இன்னும் ஒருக்கா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். இது மாதிரி ஷீட்டை வச்சுக்கொள்ளுங்க. நடுப்பகுதியில் முட்டையை வச்சு கறிகளை வந்து ரொம்ப தின்னான லேயருக்கு அந்த முட்டையை சுற்றி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அந்த ஷீட்டை ஓர துண்டை வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் இது மாதிரி மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த கீழ் பகுதி ஒரே சம அளவில் வர்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் உங்களுக்கு ஷீட்டை வந்து க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு பகுதியையுமே இது போல் முக்கோண வடிவத்தில் மடித்து எடுத்ததுக்கு அப்புறமா அதோட மூல் பகுதி, அதாவது இந்த தலை பகுதி துண்டை வந்து கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ண மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம மாவு மிக்சிங்க்கு செஞ்சு வச்சுருந்த இந்த மாவால் லேசாக பூசி விட்டுடுங்க. அதே மாதிரி கீழ் பகுதியையும் ஒரு பகுதியை உள்ளுக்கு வந்து ப்ரெஸ் பண்ண மாதிரி வச்சதுக்கு அப்புறமா மேல் பகுதியையும் இது மாதிரி மாவை கொண்டு மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு முக்கோண ஷேப்பில் நமக்கு வந்து இந்த முட்டை ரோல்ஸை வந்து செஞ்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுவே நீங்கள் சொல்லித்தந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி செய்யும்போது உங்களுக்கு இதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா நீங்கள் கடைகளில் முட்டை ரோல்ஸ் வாங்கவே மாட்டீங்க. வீட்டிலையே அசால்ட்டாக ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த முட்டை ரோல்ஸ் எல்லாமே செஞ்சிடலாம். அடுத்ததாக இதை எப்படி பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வழமையாக நம்ம கட்லெட் அதே மாதிரி ரோல்ஸ் எல்லாம் பெரட்டி எடுக்கிற அதே ப்ராசஸிங் தான். நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் செய்யக்கூடிய அந்த மாவு மிக்சிங்லேயே தான் இது மாதிரி பெரட்டி எடுக்கிறேன். அண்ட் அதை அப்படியே வந்து பிஸ்கட் தூளை இது மாதிரி வச்சுக்கலாம். நம்ம கட்லெட்டுக்கு ரோல்ஸுக்கெல்லாம் வந்து 2 தரம் கோட் பண்ணி பிஸ்கட் தூள் பெரட்டுவோம் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு தரமே இது மாதிரி பிஸ்கட் தூளை பெரட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரொம்ப கிறிஸ்பியாக உங்களுக்கு இந்த முட்டை ரோல்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதே மாதிரி அந்த முட்டை ரோல்ஸ் ஃபுல்லாகவே நல்லா பிஸ்கட் தூள் படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நிதானமாக இந்த பிஸ்கட் தூளை பெரட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இந்த முட்டை ரோல்ஸில் அந்த மூளை பகுதி எல்லாமே க்ளோஸ்ட் ஆகி ரொம்ப அழகான ஷேப்பில் வந்திருக்குதை உங்களுக்கு வீடியோவிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஸோ இது மாதிரி மாவில் பெரட்டும் போது முக்கியமாக அந்த முக்கோணத்தோட மூன்று மூல பகுதிகளையும் நல்ல அழகான முறையில் மாவில் நல்லா பெரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போது தான் நம்ம பிஸ்கட் தூளில் பெரட்டும் போது சம்டைம் அது திறந்த மாதிரி இருந்தாலும் பிஸ்கட் தூள் எல்லாமே நல்லா பெரட்டி வரும்போது க்ளோஸ்டாகி பொரிக்கிற நேரம் கறி எதுவுமே வெளியில் வராமலும் முக்கியமாக இந்த முட்டை ரோல்ஸ் வந்து வெடிக்காமலும் இருக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ சொல்லி அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே சூப்பராக கடையில் வாங்குகிற மாதிரியான இந்த முட்டை ரோல்ஸ் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்ததாக ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காமலும் நல்ல மொறு மொறுன்னு எப்படி இதை பொரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் எப்போவுமே வளமையாக ஒரு பொரிக்கிற சட்டி எடுப்பீங்க இல்லையா, அதில் வந்து இந்த முட்டை ரோல்ஸ் ஒவ்வொன்றுமே தாண்டு பொரியிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்க. எண்ணெய் 100% நல்லா சூடாகுனதும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி ஒன்றொண்டா போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் பெரிய சட்டியில் அதிகமான எண்ணெய் சேர்த்து பொரிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு 2 3 அப்படின்னு நிறையவே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சட்டியாக இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பீஸாக போட்டு பொரிச்சிங்க அப்படின்னா இந்த முட்டை ரோல்ஸ் எல்லாமே உடைஞ்சி போகாமல் அந்த ஷேப் வந்து சூப்பராக நமக்கு பொரியும் போது நல்லா செட் ஆகி வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் ரெண்டு பக்கங்களையும் இது மாதிரி மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா இது மாதிரி கிறிஸ்பியாக பொரிச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிக நேரத்துக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லித்தந்த மாதிரியே நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு முட்டை ரோல்ஸையுமே இதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த ஃப்ளேமை வந்து நீங்கள் குறைக்காமல் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக வந்து இது வந்து ரொம்ப அழகான முறையில் பொரிஞ்சு வந்துடும். அதே சமயம் ரொம்ப தீயை விட்டுடாமல் அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக கடையில் வாங்குற மாதிரியான முட்டை ரோல்ஸ் வந்து வீட்டில் செஞ்சிடலாம். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் முக்கியமாக பொரிக்கிற நேரம் அது வெடிப்பு வராமல் கறிகள் எதுவுமே வெளியில் வராமல் சூப்பராக அழகாக பொரிச்சு நாம் எடுத்திருக்கிறோம். ஸோ சொல்லி தந்திருக்கிற இந்த மெத்தட்லேயே நீங்கள் செய்யும்போதும் எக்ஸாக்டாக இதே மாதிரியே முக்கியமாக கடையில் வாங்குற மாதிரியே இந்த முட்டை ரோல்ஸ் வந்து உங்களுக்குமே செஞ்சு கொள்ளலாம். அண்டு முக்கியமாக இதோட 3 மூல பகுதியும் நல்லா க்ளோஸ்டாகி நல்லாவே கிறிஸ்பியாகவே பொரிஞ்சு வந்திருக்குது.
இஃப்தாருக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முதலையே இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நோன்பு திறக்கும் போது நல்ல சூப்பர் கிறிஸ்பியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்பவே விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ நாம் செஞ்சிருக்கிற இந்த முட்டை ரோல்ஸ் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குது அப்படின்னு உங்களுக்கு வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.